கிள்ளான் தெங்கு கிளானா லிட்டில் இந்தியாவில் மெட்ராஸ் பேக்கரியின் புதிய கிளை திறப்பு விழா கண்டது. இதனை ஓம்ஸ் அறவாரிய தலைவரும் மலேசிய அரிமா சங்கத்தின் தோற்றுநருமான ஓம்ஸ் பா தியாகராஜன் டத்தோ டி மோகனுடன் இணைந்து அதிகாரப்பூர்வமாக திறந்து வைத்தார். சிலாங்கூர் மாநில தமிழ் பள்ளிகளின் முன்னாள் அமைப்பாளர் க முருகன், சிலாங்கூர் தமிழ்ச்சங்க தலைவர் சேகரன், மலேசிய கலை பிரபலங்கள், தொழிலதிபர்கள் உட்பட ஏராளமானோர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். முக்கிய விருந்தினராக தமிழக திரைப்பட நடிகர் பிரேம்ஜி கலந்து கொண்டு மெட்ராஸ் பேக்கரியின் கட்டிங் டீ அருமையாக இருப்பதாக உற்சாகத்தோடு தெரிவித்தார். சிறப்பான உள்கட்டமைப்பில் வசீகரிக்கும் இந்த பேக்கரியில் விதவிதமான பலகாரங்கள், இனிப்பு வகைகள், மணம் நிறைந்த தேநீர் என இதமான சுவைகளில் விதவிதமான பேக்கரி ஐட்டங்கள் மனதை கவர்கின்றன. மேலும் அனைத்து வகையான ஜூஸ்களும் பிரத்யேகமாக வழங்கப்படுவது கூடுதல் சிறப்பு. கடையின் உரிமையாளர் தினேஷ்குமார், அவரது துணைவியார் மற்றும் கடை நிர்வாகி புர்கான் ஆகியோர் இன்முகத்தோடு அனைவரையும் வரவேற்று உபசரித்து மகிழ்ந்தனர். கிள்ளானில் சிறப்பான தேநீர் நேரத்தை அனுபவிக்க விரும்புகிறவர்களுக்கு மெட்ராஸ் பேக்கரி சரியான தேர்வாக இருக்கும் என்கின்றனர் வந்திருந்து அனுபவித்து மகிழ்ந்தவர்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.